நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மகா கந்தசஷ்டி விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் தெரிவிச்சுக்கொண்டு இன்னைக்கு என்ன வீடியோ பதிவு அப்படின்றதை நான் சொல்லிடுறேன். நம்ம முருகப்பெருமான் ஐயாவிற்காக இந்த மகா கந்தசஷ்டி விரதம் அன்று பார்த்தீங்கன்னா திருப்புகழ் படிப்பது, வேல்மாறல் படிப்பது, கந்தசஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே மிகவும் சிறப்புக்குரியது. அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பவுமே வந்து திருப்புகழ் பதிவு வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்த்துட்டே இருக்கோம். அதாவது ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் வந்து நம்ம பார்த்துருக்கோம். நீங்க வந்து திருப்புகழ் படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்மளோட சேனலை வந்து பார்த்து திருப்புகழ் படிங்க. அது இல்லாம இன்னைக்கு என்ன திருப்புகழ் வந்து நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நிறைய விதமான வழிபாடை வந்து மேற்கொள்ளுவாங்க. நிறைய விதமான வேண்டுதல்களை வந்து முருகப்பெருமான் ஐயாவிடம் வந்து வைப்பாங்க. அந்த வகையில முக்கியமா வைக்கக்கூடிய ஒரு வேண்டுதல் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, Sasti viratam நன்னாள்ல குழந்தை வரம் வேண்டி வேண்டுதல் வைப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகணும் அப்படின்றதுக்காக வேண்டுதல் வைப்பாங்க. அடுத்தது சொந்த வீடு வாங்கணும், சொந்த நிலம் வாங்கணும் அப்படின்ற முக்கியமான சில வேண்டுதல்களையும் வைப்பாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் நிறைய வேண்டுதல்கள் வந்து வைப்பாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேண்டுதலுக்குரிய திருப்புகழ். இன்னும் நிறைய திருப்புகழ் இருக்கு. தொடர்ச்சியாக எல்லோருமே திருப்புகழ் வந்து படிங்க. அதோடைய சுவை என்ன அப்படின்றத வந்து நீங்க கண்டிப்பா உணர்வீங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய திருப்புகழ் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேண்டி சுவாமிமலை திருப்புகழ் வந்து செகமாய திருப்புகழ் வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். செகமாயுற்றெனக வாழ்வில் வைத்த திருமாது கெற்ப முடலூரி திசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயழித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடிமீதடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியேயுரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடிகாண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தரு காவிரிக்கு வட பாரிசத்தில் சமர்வேல் எடுத்த பெருமாளே அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன திருப்புகழ் நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி திருப்புகழ். அதாவது நம்ம சொந்த வீடு அமையணும் அப்படின்னு வேண்டுதல் வச்சு நீங்க விரதம் இருக்கவங்க இந்த திருப்புகழ் வந்து படிங்க. சரி வாங்க திருப்புகழ் வந்து பார்த்தரலாம். அண்டர்பதி குடியேற மண்ட சுரர் உருமாற அண்டர் மணமகிழ் மீற அருளாலே அந்தரியொடுடனாடு சங்கரனு மகள் கூற ஐங்கரனு உமையாளு மகிழ்வாக மண்டலமு முனிவோரு மெண்டிசையில் உள பேரு மஞ்சினனுமயனாறு மெதிர்காண மங்கையுடனரிதானும் இன்பமுற மகள் கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாழ அண்டர் மகள் மணவாழ புந்தி நிறையறிவாழ உயர்தோழா பொங்கு கடலுடனாகம் விண்டு வரை இகழ் சாடு பொன் பரவு கதிர் வீசு வடிவேலா தண்டரள மணி மார்ப செம்பொனெழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தன்னில் மேவு பெருமாளே. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாக வேண்டி திருச்செந்தூர் திருப்புகழ் விரல்மார் அணைந்த திருப்புகழ் வந்து நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்த்துடலாம். விரல் மாறணைந்து மலர் வாழி சிந்த மிக வானிலிந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குரவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதானதுன்ப மயல் தீர குளிர் மாலையின் கணனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மரிமானு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாழா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேல் எறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிருதாழிறைஞ்சு மடியாரிடைஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. திருப்புகழ் என்பது தேன் போல பார்த்தீங்கன்னா படிக்க படிக்க ரொம்பவே இனிமையாக இருக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா திருப்புகழுமே வந்து படிங்க. குறிப்பாக ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழாவது நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா ஆறுபடை வீட்டுடைய திருப்புகழ் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பாருங்கள். எல்லா திருப்புகழுமே படிங்க, வேல்மாறல் படிங்க, கந்த சஷ்டி கவசம் படிங்க, முழு மனதார படிங்க. முருகப்பெருமானையா கேட்டுட்டு இருக்காரு, நம்ம விரதம் இருக்கிறத பார்த்துட்டு தான் இருக்காரு அப்படின்ற பயபக்தியோட நீங்கள் வந்து நம்ம முருகப்பெருமானையாவை மகிழ்விச்சு நீங்களும் மகிழுங்க. வாழ்க்கையிலையும் வந்து நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்க நம்ம முருகப்பெருமான் ஐயா காத்திருக்காரு. விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கம் மற்றும் வாழ்த்துக்கள். விரதம் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மற்றும் விரதம் எடுக்க முடியவில்லை அப்படின்றவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே சேர்ந்து வேண்டிக்குவோம். அவங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாருமே வந்து நிறைவேறணும். அதனால விரதம் இருக்க முடியாதவர்களுக்காகவும் நம்ம வந்து வேண்டிக்குவோம். கண்டிப்பாக முருகர் பக்தர்கள் எல்லாத்துக்கும் எல்லா நலங்களும் வளங்களும் வந்து நம்ம முருகப்பெருமான் ஐயா 12 கையால் வாரி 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 வழங்கணும் அப்படின்னு நானும் மனதார வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ பதிவை வந்து நிறைவு செய்கிறேன். நம்மளுடைய ஆறுபடை அருள் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக கந்த சஷ்டி கவசம் வந்து நேரலையில் பாராயணம் பண்ண போகிறோம். நாளை முதல் கண்டிப்பாக எல்லாரும் வந்து கலந்துக்கங்க, பாராயணம் பண்ணுங்க. இரண்டு நேரமே வந்து பாராயணம் பண்ணுங்க. விரதம் இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லோருமே உங்களால் முடிஞ்சதை வந்து படிங்க, முடிஞ்சதை செய்யுங்க. நம்ம முருகப்பெருமான் ஐயா மன நிறைவோடு செய்யும்போது எல்லா வழிபாடையும் மனதார ஏற்றுக்குவார். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த திருப்புகழ் பதிவில் சந்திக்கலாம், நேரலையிலும் சந்திக்கலாம் கந்தசஷ்டி கவசம் பாராயணத்தில். அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் மற்றும் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ்.
பழைய.